SREE motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை விடாமுயற்சியுடன் உழைத்தால். நீங்கள் வெற்றியடைய எவ்வளவுதான் கடின உழைப்பு போட்டாலும் வெற்றி அடைவதில் தாமதம் ஏற்படுதா? இந்த உலகில் உள்ள ஒவ்வொருவருக்கும் வெற்றி பெறுவதில் மாறுபாடுகள் இருக்கிறதா? இதையெல்லாம் தெரிந்து கொள்ள இந்த கதையை முழுமையா கேளுங்க. ஒரு நாள் ஒரு எறும்பும் பறவையும் தங்களுக்குள்ள ஒரு போட்டி வைத்து கொண்டன. அங்கிருக்கும் மலையுடைய உச்சியை யார் முதலில் தொடப்போகிறாங்க அப்படிங்கிறது தான் அந்த போட்டி. பறவை எறும்பை பார்த்து ஏளனமாக சிரித்து விட்டு மலை உச்சியை நோக்கி வேகமாக பறக்க ஆரம்பிச்சது. சிறிது நேரத்திலேயே பறவை மலையுடைய உச்சியை அடைந்தும் விட்டுச்சு. அங்கிருந்த எறும்பு எங்கே இருக்கு அப்படின்னு பறவை எட்டி பார்க்க ஆரம்பிச்சது. அந்த எறும்பு மலையுடைய பாதி தூரத்தை கூட கடக்கவே முடியவே இல்லை. அதை பார்த்த பறவை எறும்பு கிட்ட போய் சொல்லிச்சு, எனக்கு அப்போதே தெரியும் உன்னால இதெல்லாம் செய்யவே முடியாது அப்படின்னு. ஒரு பறவை கிட்ட எறும்பு போட்டி போடலாமா அப்படின்னு கூறிவிட்டு ஏளனமாக சிரித்து விட்டு அங்கிருந்து பறந்தும் போயிருச்சு. ஆனா எறும்பு அந்த போட்டியை கைவிடவே இல்லை. கொஞ்ச நாள்லயே அந்த எறும்பின் விடாமுயற்சியால மலை உச்சியை அடைந்து விடுகிறது. அந்த வழியாக சென்ற பறவை இதை ஆச்சரியமா பார்த்துச்சு. அந்த பறவை அந்த எறும்பு கிட்ட வந்து நின்னுச்சு. அப்போது எறும்பு அந்த பறவை கிட்ட சொல்லுச்சு, வெற்றி அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது. சிலருக்கு அது வேகமாகவே கிடைக்கும், சிலருக்கு அது கிடைப்பதுல தாமதம் ஏற்படலாம். விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் நம்ம கிட்ட இருந்தா நாம வெற்றி அடைவதை யாராலையும் தடுக்கவே முடியாது அப்படின்னு எறும்பு சொல்லுச்சு. பறவை தன்னுடைய தவறை உணர்ந்து அது மன்னிப்பு கேட்டுச்சு. இது போலத்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் சிலருக்கு வெற்றி இளம் வயதிலேயே கிடைத்துவிடும். இன்னும் சிலருக்கோ வயதான பிறகே வெற்றி அப்படின்ற கனியை சுவைக்க முடியும். ஆனா வெற்றி அப்படிங்கிறது எல்லாருக்குமே பொதுவானது தான் அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. உதாரணத்திற்கு அமெரிக்க ஜனாதிபதியான ஜோ பைடனுக்கு தன்னுடைய 81வது வயதுல தான் அமெரிக்காவை ஆட்சி செய்யும் வாய்ப்பு கிடைச்சது. இதையே இவருடைய மிகப்பெரிய வெற்றியாக நாம சொல்லலாம். இதுவே ஹாரி பாட்டர் திரைப்படத்துல நடித்த டேனியல் ரெட்கிளிஃப்க்கு அந்த பட வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த சிறுவனோட வயசு வெறும் 11 தான். எனவே வெற்றி அப்படிங்கிறது அனைவருக்குமே கிடைக்கும். ஆனா அது ஒவ்வொருவருக்கும் கிடைக்க வேண்டிய கால நேரம் மட்டும் மாறுபட்டு கொண்டுதான் இருக்கும். இதை நன்றாக புரிந்து கொண்டா, விடாமுயற்சியுடன் உழைத்தா நிச்சயமாக வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும். முயற்சித்து பாருங்க. உங்க முயற்சியை மட்டும் எந்த காரணத்தை கொண்டும் கைவிட்டுறாதீங்க. பிறர் ஏளனமா பேசுவதை உங்க காதுல எப்பொழுதுமே வாங்கிக்காதீங்க. உங்க முயற்சியை நீங்க தொடர்ந்து கொண்டே இருந்தா வெற்றி அப்படிங்கிற கனியை ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கண்டிப்பாக உங்களால சுவைக்க முடியும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.